அதாவது இது வந்து ஐம்பதாவது வருஷம் ரஜினி நடிக்கிறாரு. எவ்ரி படமும் இதை மாதிரி தான், அப்படியே காலில் ஒரு திருவிழா மாதிரி. பழைய படத்தை வச்சு கம்பேர் பண்ணாதீங்க. இதை தனியாக ரஜ ரஜினியை ரசிங்க, அவர் ஸ்டைலை ரசிங்க. அதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒரு கண்ணை காமிச்சாலே ஆயிரம் கோடி நூறு கோடி கொடுக்குறாங்கல்ல, அதானே. அவனுக்கு அவருக்கு ஹீரோ வேண்டாம், வில்லன் வேண்டாம், அவருக்கு எந்த ஸ்டேட்டஸும் வேண்டாம், அவர் வந்தாலே மாசு.
அதாவது கூட்டம் சேர்த்தவன்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாரு பாச்சால. யாரு? நம்ம சூப்பர் ஸ்டாரு. உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் தானா சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தானா வந்த கூட்டம். இது அன்பு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை யாராலையும் தடுக்க முடியாதுன்றத ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து முன்னாடி வந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
பூஜை போடும்போதே தெரிஞ்சு போயிடுச்சு படம் மாசு ஹிட்டுன்னு. அது இல்லாம தலைவர்து வந்து பாஷா, அண்ணாமலை, தளபதி, அது அதோட ஈக்குவலா இது அதிகமா இருக்கு. இது சூப்பரா இருக்கு இது. அது இது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால கொஞ்சம், அதெல்லாம் அது ஏ சர்டிஃபிகேட்னா ஒன்லி வைலன்ஸ் தான். அது ஃபேமிலியோட வந்ததுன்னா இன்னும் செம்ம ஹிட்டா இருக்கும்.
சார் ரொம்ப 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 எக்ஸ் எக்ஸைட்டடா இருக்கு சார். நாங்கள் ஆக்சுவலாக வந்து வெள்ளூர்ல இருந்து வரோம்.
ஓ, வேலூர்ல இருந்து.
வேலூர்ல இருந்து எங்க டோட்டல் ஃபேமிலி எல்லாருமே த்ரீ ஹவர்ஸ் டிராவல் பண்ணி தான் இங்க வந்திருக்கிறோம். நேற்று நைட்டே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். நைட் நைட் வந்து இங்க சும்மா கொஞ்சம் மினி செலிப்ரேஷன் பார்த்தோம். இன்னைக்கு வந்து ஃபுல் செலிப்ரேஷன் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது இல்ல செலிப்ரேஷன், உள்ள நடக்கும் பாருங்க, அதான் செலிப்ரேஷன். எங்க தலைவரோட என்ட்ரி, அந்த கண்ணை காட்டுவாங்க பாருங்க, அதுதான் எங்களுக்கு தேவை. தலைவரோட மெயின் இதுதான்.
லவ் you தலைவா, சூப்பர் ஸ்டார்.
ஐம்பது வருஷம் தல.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச கிரேட்டஸ்ட் ஃபிலிம் இந்த படம் தான். லோக்கினா நாகார்ஜுனா சாரு, சத்யராஜ் சாரு, அப்புறம் எல்லாருமே, அமீர் கான், வேற யாரு வேணும், சுத்தியாசன் எல்லாருமே இருக்காங்க படத்துல.
அமீர் கானு
அனி மியூசிக் இந்த வாட்டி நம்ம தான். ரோஹிணி பாத்தீங்களா, காலைல இருந்து எக்ஸைட்மெண்ட் பீக்ல இருக்குது.
பிளாஸ்ட்னா.
ஜெயிலரை விட டபுளா இருக்குது இந்த வாட்டி. பாருங்க, டிராபிக் தல இங்க இருந்து அங்க வரைக்கும் இருக்குது, வர முடியல. ஒரு மணி நேரமா வர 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 ரோஹிணி. ஜென்ரலா பத்து நிமிஷம் ஆகும், அதே இது பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுது இன்னைக்கு வரதுக்கு.
நான் நான் கூடுவாஞ்சேரியில இருந்து வரேண்ணா. காலையிலே அஞ்சு மணி ஏஞ்சி ஆறு மணி கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி காலேஜ் கட் அடிச்சு இங்க வந்திருக்கேன். யாருக்காக?
அப்படியே அதெல்லாம் அதெல்லாம் போட்டுறாதீங்க.
எங்க தலைவருக்காக.
தலைவா
I love you.
Rajini sir எப்பவுமே சூப்பர் ஸ்டார், அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் படம் பார்க்கறதுக்காக வரல. அது வந்து கொஞ்சம் தள்ளிக்கப்பா, கொஞ்சம் தள்ளிக்க. நான் நான் வந்து ஒரு ஒரு கனத்த இதயத்தோட தான் இன்னைக்கு நான் படம் பார்க்க வரல. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் வியாபாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி தெலுங்குல நாகார்ஜுனா சார் நடிச்சிருக்காங்க, கன்னடத்தில் உபேந்திரா சார் நடிச்சிருக்காங்க, இந்தியில அமீர்கான் அவர்கள் நடிச்சிருக்காங்க, மலையாளத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் அவர் நடிச்சிருக்காங்க. நல்லா ஒரு ஒரு குலுக்கல் சாங்குக்கு மோனிகா அவங்க வந்திருக்காங்க. ஆனால் இப்போ இவங்க எல்லாருமே ஒரு வியாபாரத்திற்காக இப்படி வெளி மாநிலங்கள நடிகர்கள் எல்லாரும் நடிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் நம்ம லெஜண்ட் சரவணா அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கல?
I love you Rajinikanth, my sweetheart Rajinikanth. You make me happy when I am sad. Only one superstar, only one rock star. Always like Coolie Lokesh Kanagaraj. Coolie படம் பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பா கூலி பெரிய, எப்படி சொல்றதுன்னா, ஒரு டிக்கெட் வித்ததுல ஒரு பெரிய பிளாக் பஸ்டரு, அப்புறம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல ஒரு பிளாக் பஸ்டரு, படம் வந்து கமிட் ஆயிட்டாங்கன்ட்டு ஒரு நியூஸ் வந்தது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். ஆக மொத்தம் ஆல்ரெடி மூணு பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. டிக்கெட் வித்ததுலயும் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிட்டாங்க. கண்டிப்பா பாட்டு எல்லாமே பயங்கரமா இருக்கு. மூணு ஸ்டார்ஸ், லோகேஷ் கனகராஜ், அனிருத் அண்ட் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார். கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் எப்படின்னா, ஏங்க கூலி படம் பார்க்க வாங்க, படத்தை செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா படம் ஒரு பெரிய பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரஜினி படமானே எல்லாமே எல்லா நாள் திருவிழா மாதிரி தான். எங்க தீபாவளி மாதிரி தான். ரஜினி படம் is Deepavali, new year, Pongal, எங்க எங்களோட எங்களோட பர்த்டே எல்லாமே ரஜினி படம் தான். ஸோ
ரஜினி சார் தவிர்த்து இந்த படத்துல யார்
நாங்க நாகார்ஜுன் சார்.
அமீர் கான், நாகார்ஜுனா ரெண்டு பேர் நல்லா இது.
சார். நாகார்ஜுன் சார் நல்லா நடிப்பாரு. ஸோ ஈக்குவல்.
அந்த அமீர் கான் is ரொம்ப ஒரு இது, அவரும் நல்லா இருக்கு.
ஆமா, பாட்டு வந்தோம் நாங்க குத்தாட்டம் ஆடுவோம். ஃபர்ஸ்ட் பாட்டு வந்து குத்தாட்டம் உள்ள நான் வந்தோடனே ஃபர்ஸ்ட் டான்ஸ் தான்.
இங்கே நாங்க குத்தாட்டம் ஆயிட்டோம். அங்க உள்ள போட இன்னும் நிறையவே ஆடுவோம்.
படம் பாக்குறோம் இல்ல, அப்புறம் செகண்ட் இன்னொரு ஷோவை பார்த்து பொறுமையா பார்ப்போம்.
ஆமா, அட்லீஸ்ட் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கும் நாங்க எடுத்துருவோம்.
அப்புறம் சனிக்கிழமையும் நாங்க டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ இப்பயும் வாங்கி அப்பயும் வந்து பார்ப்போம்.
அப்பயும் வந்து பார்ப்போம் நாங்க.
தரிசனம் ப்ரோ. அந்த அந்த ஒரு மூமெண்ட்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆஹ் என்னோட சேர்ந்து இன்னும் எத்தனையோ தீவிரமான தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் அங்க இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கரண்ட் டூ கேல வந்துட்டு நம்ம தலைவருக்காக இத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கும் போது அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஆமா.
நான் தலைவர் பெரிய ஃபேன் அண்ணா.
ஓகே.
நான் இந்த ஹைதராபாத் வந்து வந்துட்டாங்க.
ஓ, ஹைதராபாத்ல இருந்து தலைவர் பார்க்க வந்திருக்கீங்க ரோஹிணி.
ஆ, ஆ, தலைவர் பார்க்க வாங்க. నాకు தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஓகே. ம்.
ஆ, த- தலைவரோட inspiration for me from my childhood. English English பேசுங்க.
okay. ஆ, பேசலாம்.
So I like Rajini Rajini sir a lot, his his character and his movies and his mannerisms.
Okay.
And and it's it's my first time in Chennai.
Okay.
Chennai வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டேன்.
இங்க செலிப்ரேஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஹைதராபாத்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க.
Equal celebrations, same celebrations. Hyderabad same, Chennai also same.
Okay.
But Rajini sir இந்த பெரிய celebrations, very much celebration.
Okay
I also dance here very much. I also celebrate a lot and also in evening also second time I'm watching.
okay okay okay. இந்த செலிப்ரேஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
First time bro, actually first time நாங்கள் மலேசியாவிலேருந்து வரோம்.
ஓ, மலேசியால இருந்து தலைவர் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் மெயினாக கூலிக்காக வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே இதாக இருக்கு, எக்ஸைட்டிங்காக.
தலைவரை பார்க்கணுன்ற ஒரு இது.
ஆமாம், பார்க்கணுன்னு ஒரு வெறியில் இருக்கேன்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும். தலைவர் ஐம்பது வருஷம் வேற.
ஆ
எங்களை விட இந்த சீனியர் ஃபேன்ஸ்லாம் நாங்க பார்க்கும்போது அவங்க எக்ஸைட்மெண்ட் தான்.
ஆமா, இங்க ரொம்ப சீனியர் ஃபேன்ஸ் தான் அதிகமா இருக்காங்க.
அவனுங்க தான் ஓஜி.
ஓகே.
இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் மீம்ஸ் பார்ப்போம்.
ஆ
எவ்ரி ஒன் வெயிட்டிங் ஃபார் தலை தலைவர் F D F S ticket, meanwhile my dad be like அப்படின்னு சொல்லி அதை எடுக்கிற மாதிரி செம மஜாவா எல்லாம் சீனியர் ஃபேன்ஸ் தான் வந்து ஐம்பது வருஷத்தை கொண்டாட பயங்கரமா வந்திருக்காங்க.
ஓகே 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 இப்போ வந்து என்னன்னா எதிர்பார்க்கறீங்க நீங்க படத்துல?
தலா இதை மட்டும் ஒரு லைட்டா ஒரு கொடுங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டப்பா வந்திருக்கோம். ப்ரோ இதெல்லாம் ரெடி பண்ணி வந்திருக்காரு. சட்டையிலேருந்து இந்த கர்ச்சீஃப்லேருந்து இந்த பேட்ச்லேருந்து காப்புலேருந்து செயின்லேருந்து எல்லாமே அந்த தலைவரா வாட்ச் வாட்ச் பாருங்க, கோல்டு வாட்ச். ஸோ அதுலேருந்து எல்லாமே ரெடி ஆயிட்டு எல்லாரும் ஒரு ஒரு கெட்டப்ல வந்திருக்காங்க.
ஓகே.
அதுவே கிரேசியா இருக்கு. எந்த எந்த நடிகருக்கும் இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் இருக்கவே இருக்காது.
ஒவ்வொரு ஒவ்வொரு ரெக்கார்டுமே அவரே தான் சார் பிரேக் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் ஒன் க்ரோர் ஆகட்டும், ஃபைவ் க்ரோர்ஸ் ஆகட்டும், டென் க்ரோர்ஸ், ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் எல்லாருமே அவர் தான் சார் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமும் அவர் தான் சார். மத்தவங்களை யாரை பத்தி நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது இல்லை. The one and only super star, அவ்வளவுதான் சார்.
ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க காலையிலேருந்து க்ரௌட் என்னன்னு செலிப்ரேஷன் பார்த்தீங்க, அவ்வளோதான்.
ஆமா.
படம் எக்ஸ்பெக்டேஷன் தெரியும். நம்ம தான் வேற எந்த படமும் போட்டியே கிடையாது. இந்த வாட்டி வருது வார் டூ எல்லாமே ரெண்டு பேர் தான் போட்டியே, நாங்கள் போட்டியே கிடையாது, ஒரே படம் தான். ஹைதராபாத்ல பார்த்தீங்கன்னா ஆடியெல்லாம் சின்னாச்சுன்னு அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
படம் தான் நம்ம தான்.
ஓகே.
சிம்பிளா சொல்லணும்னா பெருசுங்களுக்கும் சிறுசுங்களுக்கும் எலசுங்களுக்கும் லவ்ஸுங்க.
வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு போடு போடு.
சொல்லுங்க.
ஆஹ் இந்த செலிப்ரேஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? எவ்வளோ எதிர்பார்ப்புடன் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு?
செலிப்ரேஷன் நம்ம இது நமக்கு திருவிழா தானே, நம்ம இது ஒரு ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆஹ் படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு நம்ம சொல்றதை விட தலைவரோட படம் வந்திருக்கு, இதை விட என்ன வேணும்? அதான் மேட்ரு.
இத்தனை வருஷம் வந்து இவர் ஒருத்தருக்கு மட்டும் இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, காரணம் என்னவா இருக்கும்?
சார் அதுதான் சார், அவர் வந்து ஆன் ஸ்கிரீன்ல நடிப்பார், ஆஃப் ஸ்கிரீன்ல நடிக்க தெரியாது சார் அவருக்கு.
ஓகே ஓகே
சிம்பிளா இருப்பாரு, எல்லாமே யதார்த்தமா பேசுவாரு. இந்த மாதிரி ஒரு மனுஷனை நம்ம இந்த மாதிரி ஒரு டைனமிக்கா நம்ம பாக்குறோமேன்றதுனால ஜனங்களுக்கு அந்த அட்ராக்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும் சார். ஸ்டைல் பிடிக்கும், அவருடைய கரிஸ்மா பிடிக்கும், அவருடைய ஆக்டிவிட்டி பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய ஆக்ஷன் எல்லாமே சார்.
தலைவர் வந்தாலே போதும்.
தலைவர் வந்தா போதும் சார். தலைவர்னு யாராவது ஒருத்தர் பேர் சும்மா சொன்னாங்கன்னா கூட தலைவா அப்படின்னு யாராவது வேற யாரையா கூப்பிட்டாங்கன்னா கூட நம்ம நம்ம அவரை பாக்குற மாதிரி தான் சார் அந்த ஃபீல் தான் சார்.
ஓகே, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கீங்க படம் பார்க்கறதுக்கு.
ஐயோ ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸைட்மெண்ட் சார்.
மத்த நடிகர்லாம் ஆளே இல்லைண்ணா, ரஜினி தானா.
டேய், தலை அப்படிலாம் இல்லை தலை, எல்லாரும் நல்ல நடிகர்கள் தான். ஆனா வந்து ஆனா வந்து தலைவர் தலைவர் தான், என்னைக்குமே தலைவர் தலைவர் தான். அனிலா சொல்லியிருப்பாரு கரெக்டா, தலைவர் தலைவன் தான். மத்தவன் கண்டிப்பா தலை
தலைவர் அப்ப எப்பயுமே நிரந்தரம் தான்.
நிரந்தரம்னா தலைவர் நிரந்தரம்னா
ஐம்பது வருஷமா ஒருத்தர் பீக்ல இருக்கான் அப்படின்னா சும்மாவா? நீங்களே சொல்லுங்க. அதுவும் சும்மா நடிக்கிறது வேற, சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது வேற, கரெக்டா?
ஆமா.
தம்பி, one and only super star.
அவ்வளவுதான், நம்ம தான் இந்த வாட்டி இந்த உலகத்துக்கு நம்ம தான் நடி தட்டுறோம் தூக்குறோம்.
ஆயிரம் கோடி இந்த ரெண்டாயிரம் கோடின்றது இதெல்லாத்தையும் மைண்ட்ல இருந்து இறக்கி வைக்கிறது பெட்டர்.
ஓகே.
Because படத்தை வந்து நம்மளாம் பார்க்க வரதே வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்ட்காக, ஒரு என்ஜாய்மெண்ட்காக. அதை பூர்த்தி செய்யறதுக்கு நம்ம தலைவர் இருக்காரு. இதை விட நமக்கு என்ன வேணும்? இப்போ இந்த படத்துல சின்னதா ஒரு பிசுறு தட்டினா கூட அது தவறுதலா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, ஆயிரம் கோடி அடிக்கணும். ஏன்னா ஆயிரம் கோடி அடிச்ச படங்கள்லாம் நல்ல படங்கள்னு சொல்ல முடியாது. ஆயிரம் கோடி அடிக்காதனால தவறான படங்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா குடும்பஸ்தன்லாம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், hundred crores two hundred crores அடிக்கணும்னு நினைச்சு அவங்க எடுக்க கிடையாது. ஒரு நல்ல படைப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ட்ரீட் இருக்கு.